தற்போது பாகிஸ்தானின் நிலைமை மிகவும் மோசமாகியுள்ளது. ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, இன்னொரு பக்கம் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு. உலக நாடுகளில் பிச்சை எடுத்தல், உள்நாட்டு மக்கள் போராட்டம் என பாகிஸ்தானின் நிலைமை நாளுக்கு நாள் மிக மோசமடைந்து வருகிறது. இந்தியாவின் சிந்தூர் ஆபரேஷனுக்கு பிறகு பாகிஸ்தான் துண்டு துண்டாக உடைய ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் பலூச் போராளிகள் பலுசிஸ்தானை தனி நாடாக அறிவித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானில் கடுமையான பஞ்சமும் உணவு நெருக்கடியும் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு அதிகரித்திருப்பதால் மக்கள் பரிதவிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றனர். பாகிஸ்தான் முழுவதும் கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதன் உச்சமாக பெரும்பாலான நகரங்களில் கோதுமை மாவுக்காக பொதுமக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகின. இந்த நெருக்கடியான சூழலில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இப்போது மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள ஷெரீப் அரசுக்கு எதிராக நடக்கும் இந்த போராட்டத்தில் பல்லாயிரம் பேர் பங்கேற்றுள்ளனர். சீனாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கும் கரகோரம் நெடுஞ்சாலையை மறித்துள்ள இந்த மக்கள் அங்கு போக்குவரத்தை முழுமையாக முடக்கியுள்ளனர். இதனால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒரு பகுதியான காஷ்மீரில் சில குறிப்பிட்ட பகுதிகளை பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிறது. அந்த பகுதி இப்போது பாகிஸ்தான் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கும் பகுதியை மீண்டும் india தன் வசம் கொண்டுவர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மேலும் அந்த பகுதி மக்கள் பாகிஸ்தான் சட்டவிரோதமாக நிலத்தை ஆக்கிரமித்து வருகிறது. இந்த பகுதியின் இயற்கை வளங்களை சுரண்டுவது உள்ளிட்ட பல பிரச்சனைகளை செய்து வருகிறது என தெரிவித்துள்ளனர். இதற்கிடையேதான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கில்கிட் பால்டிஸ்தான் பகுதியில் திடீரென மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடித்துள்ளது. கடந்த 3 நாட்களாக இந்த நெடுஞ்சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தீவிரவாத தாக்குதல்களுக்கு அரசு உதவினாலும் கூட வர்த்தகர்களுக்கு உதவ ஷெரீப் அரசு தவறிவிட்டதாக சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. ஷெரீப் தலைமையிலான அரசின் வர்த்தக கொள்கையை போராட்டக்காரர்கள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். கில்கிட் பால்டிஸ்தானின் குல்மத் நகரில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பல்லாயிரம் பேர் பங்கேற்றுள்ளனர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை இந்த சாலையில் போக்குவரத்தை அனுமதிக்க முடியாது என்று முடங்கியுள்ளனர். ஹன்சா, கில்கிட் மற்றும் அருகில் உள்ள பிற நகரங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்துள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்களை கண்டுகொள்ளவில்லை என்பதே போராட்டத்தின் பிரதான சிக்கலாக இருக்கிறது. முன்னதாக கடந்த மாதம்தான் இங்குள்ள இயற்கை வளங்களை எளிதாக வெட்டியெடுக்க பாகிஸ்தான் அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருந்தது. அந்த மசோதாவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களும் வெடித்திருந்தது. இப்போது சில வாரங்களில் மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் அங்கு வெடித்துள்ளது. அவரது ஷெரீப் அரசின் வர்த்தக கொள்கை சுரண்டலுக்கு வழிவகுப்பதாகவும் அவை பொருளாதாரத்தையே மொத்தமாக காலி செய்வதாகவும் சாடி வருகிறார்கள். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் அங்குள்ள சோஸ்ட் என்ற பகுதி வழியாகவே உள்ளே வரும். ஆனால் அது கடந்த 6 மாதங்களாகவே மூடியிருந்ததால் சுங்க அனுமதி கிடைக்கவில்லை. இதுகுறித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் பலமுறை கூறியும் எந்தவொரு நடவடிக்கையும் இல்லை.
இதனால் தங்களுக்கு மிக பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லியே போராட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த போராட்டத்தை சமாளிக்க முடியாமல் ஷெரீப் அரசு திணறி வருகிறது. முன்னதாக கடந்த அக்டோபர் 2023 இதே கில்கிட் பால்டிஸ்தானின் மாவட்டத்தில் இன்னொரு போராட்டம் வெடித்திருந்தது. அப்போது பற்றாக்குறை மற்றும் பணவீக்கம் அதிகம் நிலவியதால் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்தியாவில் கார்கிலுக்கான பாதையை திறக்க கோரி போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் இந்தியாவுடன் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் பலூச், கில்கிட், ஆப்கானிஸ்தான் எல்லையில் மக்கள் தனிநாடு கேட்டு போராட்டங்கள் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.